அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிச்சமும் இருளும், சுத்தமும் அசுத்தமும், நன்மையும் தீமையும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். நமக்கு முரண்பாடாக செயல்படும் மனிதர்களை நாம் வெறுக்கின்றோம். அதின் உச்சகட்டமாக அவர்களை கொலை செய்யவும் துணிகின்றார்கள். ஆனால் இன்று மனிதன் தன்னை படைத்த தெய்வத்துக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்கின்றான். சர்வ வல்லவரான தெய்வத்தால் மனிதனை அழித்து போட முடியும். ஆனால் தெய்வம் அவனை நேசிக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மனிதனை நேசிக்கின்ற தெய்வத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் கேட்பதற்கு ஆர்வமாய் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதற்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒன்றுக்கொன்று எதிரான குணங்களோடு இருக்கிற போராட்டத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? ஒரு வெளிச்சம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதற்கு எப்பொழுதுமே போராட்டம் எதோடு கூட இருக்கும் என்றால் இருளுடன் கூடத்தான் இருக்கும். இதுதான் இயல்பு. அதே போலதான் பரிசுத்தமும் நீதியும் என்கிற ஒரு தன்மை இருக்குமானால் அதற்கான போராட்டம் எதோடு கூட இருக்கும்? அநீதிக்கும் பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் எதிரானதாகத்தான் அது இருக்கும். இதனுடைய இயல்பு என்னவென்றால் அது ஒன்றை ஒன்று மேற்கொள்ளுவதற்கு அது போராடிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே வெளிச்சத்திற்கு விரோதமாக இருட்டும் இருட்டிற்கு விரோதமாக வெளிச்சமும் போராடுமானால் அதனுடைய நோக்கம் என்னவென்றால் ஒன்றை ஒன்று மேற்கொண்டு விட வேண்டும் என்பதுதான், இல்லாமல் ஒன்றை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கும். இதை நான் எதற்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நம்மை படைத்த கடவுள் எப்படிப்பட்டவர்? அவர் அன்பும் நீதியும் பரிசுத்தமும் உடையவர். இன்னும் சொல்ல போனால் அவர் எல்லா விதமான தன்மைகளிலும் அல்லது நல்ல வெளிச்சத்திற்குரிய தூய்மையான எல்லாவித நற்பண்புகளிலும் அவர் பூரணமானவர், அவர் முழுமையானவர். இந்த திருமறை என்ன சொல்லுகிறது என்றால், கடவுள் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று சொல்லுகிறது. கடவுள் ஒளியாயிருக்கிறார் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், கடவுள் வெறும் அவர் இருக்கிற இடத்துல வெளிச்சமாயிருக்கும் என்பது மாத்திரம் அதன் அர்த்தம் கிடையாது. அவர் பரிசுத்தராக இருக்கிறார். எல்லா விதமான பரிசுத்தத்திற்கான பண்புகளோடும் அவர் முழுமையானவராக இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். அதே நேரத்தில் அதற்கு எதிரடியான ஒரு காரியம்தான் பாவம் என்கிற ஒரு காரியம். பாவம் எப்பொழுதுமே இருள் நிறைந்ததாகவும் அது எப்பொழுதுமே வெளிச்சத்திற்கு விரோதமாக போராடுகிற ஒன்றாகவுமே இருக்கும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் இந்த திருமறையிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது நான் சொன்ன காரி சொல்லுகிற வருகிற காரியம் என்னவென்றால், இந்த தூய்மையும் பரிசுத்தமுமான இந்த கடவுள் எப்படி இந்த பாவமும் அநீதியும் நிறைந்த இந்த மனிதனோடு அவர் தன்னுடைய தொடர்பை வைத்து கொள்ள விரும்புகிறார் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. என்ன நடக்க வேண்டும்? அவர் இப்படிப்பட்ட எதிர்நிலையில் இருக்கிற மனிதனை முழுவதுமாக அழித்து அவனை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். ஆனால் நான் சொல்லுகிற இந்த தெய்வமோ அப்படிப்பட்ட தெய்வமாக இராமல் அவர் மனிதனை நேசிக்கவும் மனிதன் மேல் அன்பு செலுத்தவும் அவனை அந்த நிலையிலிருந்து தூக்கி எடுக்கவும் விளைகிற ஒரு கடவுளாக அவர் இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். அவர்தான் பரிசுத்தமான கடவுளாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து என்கிற கடவுளைத்தான் நான் உங்களோடு கூட சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் என்ன செய்கிறார்? பாவத்தோடு தொடர்பில் இருக்கிற இந்த மனிதனோடு அவர் எவ்விதமாக ஈடுபாடு கொள்ளுகிறார் என்பதை நீங்கள் இந்த திருமறையிலே படிப்பீர்களானால் அவருடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக இந்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒன்று தீமோத்தேயு என்கிற ஒரு புத்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? நித்திய ஜீவனை அடையும்படி இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன் என்று இந்த இடத்திலே ஒரு பக்தன் சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். இந்த பக்தன் என்ன சொல்லுகிறார்? நான் ஒரு பெரிய பாவியான மனிதன், நான் இருளுக்குள் வாழ்ந்தவன், நான் கடவுளுக்கு எதிரான தன்மைகளை எனக்குள்ளே கொண்டிருந்தவன். ஆனால் கடவுள் என்மேல் என்ன வைத்தார்? அவருடைய நீடிய பொறுமையையும் இரக்கத்தையும் எனக்கு காண்பித்தார். சரிக்கு சரி கட்டி பாவியை அழித்துவிட வேண்டும் என்பது இந்த கடவுளுடைய நோக்கம் அல்ல. அவனை அந்த நிலையிலிருந்து தூக்கி எடுப்பதற்கு அவருடைய பண்பு அங்கே வேலை செய்கிறதை நீங்கள் பார்க்கலாம். கடவுள் எப்படிப்பட்டவர்? நீடிய பொறுமை உள்ளவர், இரக்கம் உள்ளவர் அல்லவா? இதை எந்த மனிதனுக்கும் நீங்கள் பொருத்தி அவரை போல கடவுள் நீடிய பொறுமை உள்ளவர் என்று சொல்லுவதற்கு உலகத்தில் யாருமே கிடையாது. இவரை போல கடவுள் இரக்கம் உள்ளவர் என்று சொல்லுவதற்கு உலகத்திலே யாரும் கிடையாது. அல்லது கடவுளை போல இவர் நீடிய பொறுமை உள்ளவர் என்று சொல்லுவதற்கோ இரக்கம் உள்ளவர் என்று சொல்லுவதற்கோ உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படியானால் அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு எவ்வளவு பெரிய அன்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை இத்தனை காலங்களும் நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்து என்கிற தெய்வத்தை அறியாதிருந்த நிலையிலும் இந்த கடவுள் உங்கள் மேல் அவர் நீடிய பொறுமையும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறார். அந்த நீடிய பொறுமையும் இரக்கமும் வெறுமனே அவர் அந்த பண்பை மாத்திரம் அதை வைத்துக்கொண்டு அவர் அமைதியாய் இருக்கவில்லை. அவர் என்ன செய்தார்? இந்த பாவியாகிய உங்களையும் என்னையும் மீட்டெடுப்பதற்காக அவரே இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து தம்முடைய விலையேற பெற்ற ஜீவனை சிலுவையிலே கொடுத்து அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பாவத்திலிருந்து விடுதலை என்கிற ஒரு விமோச்சனத்தை, பரிகாரத்தை ஏற்படுத்தி வைத்து விட்டுத்தான் இன்றைக்கும் அவர்கள் உங்கள் மேல் பொறுமையாயும் அவர் மிகுந்த இரக்கமாயும் இருக்கிறார். நண்பர்களே, உணர்வீர்களா? கடவுள் உங்களுக்கு இந்த வாழ்நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்பதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அது கடவுள் உங்கள் மேல் வைத்திருக்கிற நீடிய பொறுமைக்கும் இரக்கத்திற்குமான ஒரு அடையாளம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
இரண்டாவதாக, இந்த எதிரடியான போராட்டத்திலே மனிதனுடைய தன்மைக்கும் கடவுளின் தன்மைக்கும் உள்ள எதிரடியான போராட்டத்திலே பாவியாகிய மனிதன் மேல் கடவுள் இரண்டாவது எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? முதலாவது நாம் பார்த்தோம், அவர் நீடிய பொறுமையும் இரக்கமும் நிறைந்தவராய் இருக்கிறார். இரண்டாவதாக அதே அந்த ஒன்று தீமோத்தேயு என்கிற புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலே திருமறை என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே என்று அது சொல்லுகிறது. அப்படியானால் அதனுடைய அர்த்தம் என்ன? கடவுள் இந்த பாவியாகிய மனிதனுடைய மீட்பிலே ரட்சிப்பிலே அவருடைய விருப்ப நிலையை அங்கே வெளிப்படுத்துகிறார். இப்படி எனக்கு எதிராய் இருக்கிற இந்த மனுக்குலம் முழுவதும் அழிந்து ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்றெல்லாம் கடவுள் நினைக்காமல், பைபிள்ல என்ன வாசிக்கிறோம் பாருங்க, அவர் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும். அப்படியான அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு மனிதன் கூட கெட்டு போகக்கூடாது, ஒரு மனிதன் கூட தன் மரணத்திற்கு பிறகு நரகம் என்கிற இடத்திற்கு போய்விடாமல் அவர் வாசம் செய்கிற வாசஸ்தலமாகிய நித்திய ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்று அவர்கள் மீட்கப்படவும் அவர்கள் கடவுளை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அப்படின்னா அவருடைய விருப்ப நிலையை அது காட்டுகிறது. முதலாவது அவருடைய பண்பு நிலையிலே அவர் நம்மோடு கொண்டிருக்கிற தொடர்பு. இரண்டாவது அவருடைய விருப்ப நிலையிலே அவர் நம்முடன் கொண்டிருக்கிற தொடர்பு. ஒருவேளை நமக்கு விரோதமாக எல்லா இடத்திலேயும் செயல்படுகிற, எப்பொழுதுமே நூறு சதவிகிதம் நமக்கு விரோதமாகவே காரியம் செய்கிற ஒருவரை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? இந்த மனிதன் அழிந்து போனால் நலமாய் இருக்கும் என்றுதான் நினைப்போம். அது மனித இயல்புதான். சில நேரம் அப்படி நடக்கும்போது நாம் மகிழ்ச்சியும் அடைவோம். அதன் நிமித்தம் தானே இந்த உலகத்திலே இந்த வன்மத்திற்கான கொலை நடக்கிறது. ஏன் மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்கிறான்? அவன் தனக்கு விரோதமாக செயல்படுவதை அந்த மனிதன் விரும்பவில்லை. எனவே அவன் உலகத்திலேயே இருக்கக்கூடாது என்று அவன் முடிவு செய்கிறான். அதுதான் மனித தன்மை. ஆனால் கடவுளின் தன்மை என்ன? அவன் இருக்கவே கூடாது, அவன் அழிந்து போக வேண்டும் என்பது கடவுளின் தன்மை அல்ல.
அவன் மீட்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும், அவன் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். நண்பர்களே, இன்றைக்கும் அந்த விருப்பத்தோடு தான் கடவுள் உங்களிடத்தில் இருக்கிறார் என்பதற்கு அடையாளம்தான் இந்த செய்தி இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பாவியாகிய என்மேல் கடவுள் எவ்வளவு அன்புள்ளவரும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருப்பது மட்டுமல்ல, நான் அவருடைய ராஜ்யத்திற்கு வர வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க இன்னைக்கு சொல்வீங்களா, ஆண்டவரே, நான் இவ்வளோ நாள் உம்மை தெரியாமல் வாழ்ந்து விட்டேன், உம்மை அறியாமல் வாழ்ந்து விட்டேன், ஆனால் நீர் என்மேல் வைத்திருக்கிற உம்முடைய நீடிய பொறுமைக்காகவும் இரக்கத்திற்காகவும் நன்றி. அது மாத்திரமல்ல, என்னை குறித்து உமக்கு இருக்கிற விருப்பத்திற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்வீர்களா? அப்படியானால் நீங்கள் அந்த கடவுளிடத்திலே வாருங்கள். அவருடைய விருப்பத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறுவதற்கான ஒரு அழைப்பைத்தான் இந்த செய்தி உங்களுக்கு கொண்டு வருகிறது. மூன்றாவதாக நான் உங்களுக்கு சொல்ல வருகிற காரியம் என்னவென்றால், இந்த பாவியான மனிதன் கடவுளுடைய தன்மைக்கு எதிராகவே இருக்கிற இந்த மனுக்குலத்திற்கான கடவுளுடைய தீர்மானம் என்ன என்பதை திருமறை சொல்லுகிறது. நீங்க ஒரு காரியத்தை ஆச்சரியப்படுவீங்க. கடவுள் பாவம் செய்த மனிதன் மேல் தயவாக இருக்க வேண்டும், அவன் மேல் அன்பாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் திடீரென்று அவருடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் வந்தது. திடீரென்று கடவுள் அவன் மேல் பரிதாபப்பட்டு அவனை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார். அப்படியெல்லாம் நீங்க நினைக்க கூடாது. பைபிள் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆதி காலம் முதல் உலகம் தோற்றத்திற்கு முன்னாலேயே மனிதனுடைய வீழ்ச்சி நிலையிலே அவன் மீட்கப்பட வேண்டும் என்கிற திட்டம் கடவுளிடத்திலே இருந்தது. எவ்வளோ பெரிய அன்பு, அவருடைய ஞானம் எவ்வளோ பெரிய ஞானம். சில நேரங்களில் சில காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த அளவிற்கு அவருடைய ஞானமும் அவருடைய அன்பும் ஆச்சரியமானவைகள். நான் உங்களுக்கு ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். தீமோத்தேயுவினுடைய இரண்டாவது நிருபம், அந்த நிருபத்திற்கு பெயர் இரண்டு தீமோத்தேயு, முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பக்தன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே நம்மை அழைத்தார். நீங்க அந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி நம்மை ரட்சித்தார். அதுக்கு முன்னால் வர்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? தீர்மானத்தின்படி. கடவுள் ஒரு தீர்மானத்தோடு இருந்தார். மனுக்குலத்தை கைவிட்டு விடக்கூடாது, மனுக்குலம் மாண்டு போகக்கூடாது, அவன் கடவுளுடைய நித்திய மீட்பிலே பங்கடைய வேண்டும் என்பது திடீரென்று எடுத்த முடிவல்ல. ஆதி காலம் முதல். ஆதி காலம் என்ற அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? உலகம் உண்டாவதற்கு முன்னமே என்று நாம் சொல்லலாம். உலகம் உண்டாவதற்கு முன்னமே மனுக்குலத்தினுடைய வீழ்ச்சி நிகழும் போது அவனுடைய மீட்புக்கான திட்டத்தையும் கடவுள் வைத்திருந்தார். நண்பர்களே, உங்கள் மேல் கடவுள் வைத்திருக்கிற அன்பு எவ்வளவு பெரியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அது எவ்வளவு ஆழமானது என்பதை புரிந்து கொள்ளலாம். அது எவ்வளவு நிலையானது என்பதை புரிந்து கொள்ளலாம். சாதாரணமா உலகத்துல நம்ம ஒருத்தர் வந்து ஒருத்தரை நேசிப்பாங்கன்னு சொன்னா நீங்க சில நேரத்துல பார்க்கலாம், அது திடீர்னு அவங்களுக்கு ஒருத்தர் மேல அன்பு வரும், திடீரென்று ஒருத்தர் மேல ஒரு இரக்கம் வரும், ஒரு பாசம் வரும், அப்புறம் திடீரென்று அவர்களுக்கு அவர்களை பிடிக்காமல் போய்விடும். எந்த அளவுக்கு அவர்களை நேசித்தார்களோ அந்த அளவுக்கு அவர்களை அவர்கள் எதிர்த்து நிற்பார்கள், அவர்களுடைய அழிவுக்காக வேலை செய்வார்கள். இது நம்முடைய அனுதின வாழ்க்கையில, அன்றாடக வாழ்க்கையில நம்ம உலகத்துல சந்திக்கிற காரியங்கள்ல இதுவும் ஒண்ணு. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவ்வளவு தூரம் அன்பா இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்க. மனித அன்பிலே எப்பொழுதுமே தொடர்ச்சிகள் இருப்பதில்லை அல்லவா? மனித அன்பிலே எப்பொழுதுமே உறுதி நிலையோ நிலைத்தன்மையோ அது இருப்பதில்லை. ஆனால் கடவுளுடைய அன்பிலே எப்பொழுதும் ஒரு தொடர்ச்சியும் ஒரு உறுதியும் ஒரு நிலைத்தன்மையும் உண்டு என்பதை திருமறை நமக்கு வெகு தெளிவாக சொல்லுகிறது. என்ன நண்பர்களே, இந்த அருமையான கடவுள் இந்த காரியத்திற்காகத்தான், இந்த காரியத்தை உங்களுக்குள் நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் தன்னுடைய இன்னுயிரை கூட இந்த உலகத்திலே மனிதனாய் வந்து உங்களுக்காக சிலுவையிலே கொடுத்து மரிக்கவோ உயிர்த்தெழவோ அவர் தயங்கவே இல்லை. அதுவும் அவர் ஆதியிலே எடுத்த தீர்மானங்களில் ஒன்றாகவே வேதாகமம் சொல்லுகிறது. சொல்வீர்களா, ஆண்டவரே உம்முடைய பண்பு நிலைகளிலே நீர் என்மேல் நீடிய பொறுமையும் இரக்கமும் உள்ளவர். உம்முடைய விருப்ப நிலையிலே நான் மடிந்து போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது என்கிற விருப்பத்தை உடையவர். அதே போல உம்முடைய தீர்மானத்திலே நான் இன்றைக்கல்ல நேற்றல்ல, நான் நித்தியத்திலேயே உம்முடைய தீர்மானத்தில் இருக்கிறேன். நான் உம்முடைய மகனாய் வாழ வேண்டும், உம்முடைய மகளாய் வாழ வேண்டும் என்கிற தீர்மானத்திலே நான் இருக்கிறேன் என்பதை உணர்வதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லுவீர்களா? இந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் இப்பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணியுங்கள். சொல்லுங்கள், ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள கடவுளை நான் அறிந்து கொண்டதற்காக நன்றி. என்னுடைய வாழ்க்கையை சமூலமாய் நான் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய பாவங்களை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும். ஒரு நாள் நானும் அந்த பரலோக ராஜ்யத்திலே பங்கடைவதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று மன்றாடுங்கள். கட்டாயம் இந்த சர்வ வல்லமை உள்ள கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் பிரார்த்தனை செய்வோமா? என்னோடு இணைந்து இந்த பிரார்த்தனையில நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் வாழ்க்கையை கடவுளுக்கு நீங்கள் அர்ப்பணிக்கலாம். உங்களுக்கு மேற்கொண்டு ஆலோசனைகள் தேவைப்படுமானால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி.
என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த நாளின் நிகழ்ச்சியிலும் இந்த அற்புதமான செய்தியை, கடவுளின் அன்பையை கேட்ட மக்களுக்காக உமக்கு நன்றி. யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்க ஆயத்தமாய் இருக்கிறார்களோ, ஜெபம் பண்ணுகிறார்களோ, அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். நீர் அவர்கள் மேல் எவ்வளவு கரிசனை உள்ள கடவுள் என்பதை புரிந்து கொள்ள அருள் தாரும். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர், பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர். கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கண்ணிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும், கண்டிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும். அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ.
நோயையும் ஏற்றவர் பேயையும் வென்றவர், நோயையும் ஏற்றவர் பேயையும் வென்றவர். நீதிபரன் உன் நோயை நிச்சயமாய் தீர்த்தாரே, நீதிபரன் உன் நோயை நிச்சயமாய் தீர்த்தாரே. நோயுற்ற உன்னையே நேயமாய் அழைக்கிறார், நோயுற்ற உன்னையே நேயமாய் அழைக்கிறார், அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர், துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர். இன்னலுற்ற உன்னையே அண்ணல் ஏசழைக்கிறார், இன்னலுற்ற உன்னையே அண்ணல் ஏசழைக்கிறார். துன்புறும் நெஞ்சுமே துரிதமாய் நிவாராயோ, துன்புறும் நெஞ்சுமே துரிதமாய் நிவாராயோ. அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அந்த கேடடைந்தார் அழகற்று தொங்கினார், அந்த கேடடைந்தார் அழகற்று தொங்கினார். சொந்தமாக சேர்த்திட இந்த பாடடைந்தாரே, சொந்தமாக சேர்த்திட இந்த பாடடைந்தாரே. நிந்திக்கும் உன்னையும் சந்திப்பார் நிவாராயோ, நிந்திக்கும் உன்னையும் சந்திப்பார் நிவாராயோ. அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் இதோ.
தனக்கு விரோதமாக செயல்படும் மனிதர்களை நேசிக்கும் தெய்வம் அவனிடத்தில் நீடிய பொறுமையுடன் அவனை தன்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொள்ள விரும்புகிறார் என்று கேட்டோம். தெய்வத்தின் பிள்ளையாக மாறுவதற்கு தடையாக இருக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்க தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலா இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. தெய்வத்தின் பிள்ளையாவதால் கிடைக்கும் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.